இந்த நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா பதினேழு பர்சன்டேஜ் கமிஷன் எடுக்கிறாங்க. இது ரொம்ப அதிகமாக இருக்குது, ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. பதினேழு பர்சன்டேஜ்னா ஆயிரம் ரூபாய்க்கு நூற்றி எழுபது ரூபா, பத்து ரூபாய்க்கு ஒரு ரூபா ஏழு பைசா, நூறு ரூபாய்க்கு பதினேழு ரூபா. ஏன் நான் இதை சொல்கிறேன்னா, இதோ என் வண்டி பார்த்தீங்களா, இவன் வந்து சம்பாதிச்சு கொடுக்கவும் செலவு வைக்கவும் முக்கியமான நேரத்தில் ஆபத்தில் காப்பாற்றுறதுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கான். ஆனால் என்ன பிரச்சனைனா, காண்டாயிட்டான்னு வச்சுக்கோங்க, வண்டி நகரவே நகராது. அவனோட முடிவு தான். வெறித்தனமாக செலவு பண்ணணும். நம்மளால் வெறித்தனமாக செலவு பண்ணுற அளவுக்கு இப்போ நான் வந்து அரசாங்கத்துக்கு என்ன சொல்கிறேன்னா, நான் என்ன ரிக்வஸ்ட் கேட்குறேன்னா, எப்படியாவது இந்த பதினேழு பர்சன்டேஜை கம்மி பண்ணி, ரொம்ப கம்மி பண்ணி, ரொம்பனா ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ் செவன் பர்சன்டேஜ் அந்த மாதிரி கொண்டு வந்துங்க. கிட்டத்தட்ட ஒன்பதாயிரம் பேர் ஓட்டுறாங்க டிரைவர்ஸ். அவங்களோட வாழ்வாதாரத்துக்கு ஒரு முக்கியமான எடுத்துக்காட்டாக யார் இருக்கீங்களோ, எந்த கவர்மெண்ட் இருக்கோ, இல்லை யார் இதுக்கு பவர் வச்சுருக்கிறவங்க, பணம் வச்சுருக்கிறவங்க ஹெல்ப் பண்ணுறீங்களோ, அவங்களுக்கு கண்டிப்பாக பெரிய ஃப்யூச்சர் இருக்குது. எனக்கு முன்னாடி நின்று நடத்தணும் பண்ணணும்னு ஆசை தான். ஆனால் ஆசை மட்டும் தான் பண்ண முடியும், பண்ணலாம் முடியாது. ஏன்னா அதுக்கு நிறைய தேவைப்படுது. மனபலம் மட்டும் இருந்தால் பத்தாது, பணபலமும் வேணும், படைபலமும் வேணும். சரி, இப்போது என்ன சொல்ல வரேன், ரொம்ப பேசாமல் இழுக்காமல் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லணும்னா, போட்டுற ஆப்பு பதினேழு பர்சன்டேஜ் சரக்கு வாங்கினவங்களுக்கு மெட்டீரியலு, அதுக்கப்புறம் கண்ட பொருள்லாம் ஏற்றுறானுங்க. ஆனால் இந்த கேன்சலேஷனுக்கு இந்த மாதிரி நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் ஃபாலோ பண்ண சொல்கிறதுக்கு நிறைய கட்டுப்பாடுகள் போடுறாங்க. அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் ஃபாலோ பண்ணி பத்து ரூபா சம்பாதிக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுது. ஆனால் அசால்ட்டாக அவங்க பதினேழு பர்சன்டேஜ் எடுத்துகிட்டு வாயில் வச்சுட்டு போய்கிட்டே இருக்காங்க. எங்களுக்கு பாக்கெட்டுக்கு ஒன்றும் வர்றதில்லை. அதிகபட்சம் வர்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் ரூபாவோ ஆயிரத்தி ஐநூறுரூவாவோ ரெண்டாயிரம் ரூபாய் தான். ஆனால் அதுக்கு ஐயாயிரரூபா நாலாயிரத்தி ஐநூறுரூவா உழைச்சாதான் ரெண்டாயிரம் ரூபாய் கிடைக்குது. டீசலுக்கு ஆயிரம் ரூபாய் போயிடுது, கமிஷன் ஆயிரம் ரூபாய் போயிடுது. ஒரு ஆப்பு இந்த அளவுக்கு சம்பாதிக்கணும்னு அந்த ஆப் கண்டு கண்டுபிடிக்கும் போது அவனே எதிர்பார்க்க மாட்டான், எதிர்பார்த்துருக்க மாட்டான் நிச்சயமாக. அது வாய்ப்பே இல்லை. இப்போ இந்த ஆப்போட வளர்ச்சி அதிகமாக இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி அது வளர்ச்சிக்கு ஏற்ற மாதிரி நிதானமும் தேவை. ஏன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக போய் நிறைய சம்பாதிச்சாலும் முட்டின்னு.